மேஷராசிக்கு மாசி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். பொதுவாக மேஷராசிக்காரர்கள் வந்து இடைவிடாத போராளிகள். போராளிகளுக்கு எப்போதுமே தோல்வி கிடையாது இல்லையா? அவங்க தொடர்ச்சியாக போராடிக்கிட்டே இருக்கிறவங்கிறதுனால வெற்றியும் தோல்வியும் அவங்க சகஜமாக தான் எடுப்பாங்க. அதே சமயத்தில் இலக்குகள் வந்து அவர்களுக்கு ரொம்ப முக்கியம். அந்த இலக்குகளை அடையிற வரைக்கும் அது என்ன விதமான போராட்டம் இருந்தாலும் சரி, அதுக்காக சில நேரங்களில் வந்து அமைதியாக கூட இருந்து கூட சில நேரங்களில் சாதிப்பாங்க. அவர்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியத்தை முடிக்கும்போது தான் அவர்களுக்கு நிம்மதி. அதை விட வேறு சந்தோஷம் அவர்களுக்கு எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட மேஷராசிக்கு இந்த மாசி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, மாதத்தோட தொடக்கத்தில் இந்த ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து 10ஆம் இடத்துல இருக்குது. செவ்வாய் வந்து 10ஆம் இடத்துல இருந்தாலே பார்த்திங்கன்னா அவர்களுக்கு வந்து ஒரு அப்நார்மலான ஒரு தைரியம் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல. 10ஆம் இடத்துல செவ்வாய் திக்பலம். இந்த திக்பலம்ங்கிறது ராசிநாதனாக இருந்து 10ஆம் இடத்தில் உச்சம் பெற்று வேற இருப்பதனால இந்த மாதம் வந்து அவர்களுடைய கௌரவத்தையும் கம்பீரத்தையும் காப்பாற்றக்கூடிய ஒரு மாதமாக அமையுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதே போல் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் தன்னுடைய செல்வாக்கை, தன்னுடைய திறமையை என்ன நோக்கத்துக்காக வந்து முயற்சி பண்ணுறாங்களோ அந்த நோக்கத்தை அச்சீவ் பண்ணி தொபார் நானும் சாதனையாளன் அப்படிங்கிறத கண்டிப்பாக காட்டுற அளவுக்கு இந்த மாதத்தோட தொடக்கம் வந்து அவர்களுக்கு இருக்கும். என்ன தொடக்கம் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய் தானே முக்கியமான விஷயம். 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால அவர்கள் வந்து அதை வெற்றி கொண்டுவாங்க. இவர்களுடைய எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் கண்டிப்பாக வெற்றிகரமாக முடிவதற்கு அவங்க என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா அனுமான் வழிபாட்டோடு தொடங்குறது அவர்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த செவ்வாய் போய் அதுக்கப்புறம் மாறிடுது. அதனால் அது வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது வரைக்கும் வந்து அவருடைய வழிபாட்டு முறைகளை வச்சுட்டு அந்த நோக்கங்களை சரியாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கனாலே ஓரளவு உங்களுக்கு இந்த மாதம் வந்து பெரிய அளவுக்கு கவலை தரக்கூடிய மாதமாக இருக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்தது மேஷ ராசிக்கு 3ஆம் இடத்தில் குரு இருக்கிறது. 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அந்த இடத்துல இருக்கிறதுனால எப்போதுமே பார்த்திங்கன்னா முயற்சிகளில் எந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு தெரியாது. எந்த முயற்சிகள் எடுத்தால் கூட செலவு தான் ஆகுதே தவிர பெரிய அளவுக்கு அவர்களுக்கு வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் வெளியூர் வெளிநாடு போன்றவற்றுக்கு அவங்க முயற்சி எடுத்திருந்தாங்கன்னா ஓரளவு அவர்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். பொதுவாகவே பார்த்திங்கன்னா ஒருத்தவங்களுடைய ஜாதகத்தில் 3ஆம் இடத்துல குரு இருந்தாலும் சரி, கோச்சாரத்தில் 3ஆம் இடத்துல குரு இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தை விட்டு சற்று விலகி இருப்பது வந்து இவர்களுக்கும் நல்லது, அந்த குடும்பத்தோட வளர்ச்சிக்கும் நல்லதுங்கிறது பொதுவான விஷயம். அடுத்தது 3ஆம் இடத்து குரு அப்படின்னு சொல்லும்போது அது முடி துறக்கும் அல்லது முடி சூட்டும் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. முடி துறக்கும் முடி சூட்டும்னா அந்த இடத்துல வந்து தலைமுடியை நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பொறுப்புகள்லேருந்து நம்ம மாற்றப்படுவோம் அப்படின்னு எடுக்கலாம். அல்லது புதிய வேலைகள் வந்து ஏதாவது வந்து நமக்கு அமைவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலையை விட்டுட்டு தானே நம்ம இன்னொரு வேலைக்கு போவோம். அதனால தான் என்ன சொல்லுவாங்க, முடி துறக்கும் அல்லது முடி சூட்டும். முடி சூட்டும்னா இதை விட இன்னொரு இடத்துல போய் புதுசாக ஒரு வேலை, இதை விட நல்ல வேலையாக கூட இருக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த 3ஆம் இடத்து குரு வந்து மேஷராசிக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இருந்தால் கூட பார்த்திங்கன்னா இந்த தொடர்ச்சியாக அந்த 4-5 மாதமாக குரு வந்து வக்ரத்திலே இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு அது நன்மை பயத்திருக்காது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மார்ச் 11ஆம் தேதி மாத இறுதியில், மாசி மாதம் இறுதி கட்டத்தில் பார்த்திங்கன்னா குரு வக்ர நிவர்த்தி ஆன பிறகு இவருடைய முயற்சிகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களுக்கு பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடுங்கிறதுனால பெரிய அளவுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கேது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக 5ஆம் இடத்துல தான் இருந்துகிட்டு இருக்கு. 5ஆம் இடத்துல கேது இருக்கிறது அவ்வளோ பெரிய நல்ல பலன் இல்லைங்கிறது நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டே தான் இருக்கும். ஒரு ஒரு மாதமும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். இது வந்து மனசஞ்சலத்தை தொடர்ந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறதுனால தேவையான விஷயங்கள் எதுவோ அதை மட்டுமே சிந்திக்கணும். தேவையில்லாத விஷயங்களை பற்றி நம்ம யோசிக்கக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் மைண்டுக்கு இந்த நேரத்தில் நம்ம ரொம்ப வேலை கொடுக்கக்கூடாது. உடம்புக்கு தான் அதிக வேலையை கொடுக்கணும். உடம்புக்கு அதிக வேலையை கொடுக்கும்போது டயர்ட் ஆகிடுவோம் இல்லையா, தூங்கிடுவோம். ஆனால் நீங்கள் அந்த மனசுக்கு அதிக வேலை கொடுத்தீங்கன்னா என்ன தான் கடுமையாக உழைச்சிட்டு வந்து உடம்பெல்லாம் வந்து கடுமையாக நம்ம படுத்தா தேவையில்லைன்னு தூங்கினா கூட படுத்த பிறகு இந்த நினைவுகள் நம்மளை ஆக்கிரமித்து அந்த தூக்கத்தை கெடுத்துரும். அதனால் எப்போதுமே எது கிடைச்சாலும் அதை அந்த செகண்டோட யோசித்து அந்த செகண்டோட நிறுத்திக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். நல்ல விஷயங்கள்லாம் நீங்கள் தொடர்ந்து யோசிக்கலாம். நல்ல விஷயங்களை பற்றி நம்ம எப்போதும் யோசிக்க மாட்டோம் இல்லையா? அது வந்து வந்துட்டு போனால் அந்த மகிழ்ச்சியோடு நம்ம முடிச்சிருவோம். கெட்ட விஷயங்கள் இது வந்துருமோ, இப்போ இது மாதிரி பிற பிரச்சனைகள் நமக்கு வருமோ அப்படின்னு தானே தொடர்ந்து யோசிப்போம். அதை மட்டும் கொஞ்சம் தடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லதாக இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கலாம். அடுத்தது நம்ம ஏற்கனவே சொன்னோம், ராசிநாதன் செவ்வாய் வந்து 10ஆம் இடத்துல இருக்க திக்பலத்தோடு தொடங்குறதுனால உங்களுக்கு என்ன நெருக்கடிகள் வந்தாலும் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் உங்களுடைய கம்பீரமும் உங்களுடைய செல்வாக்கும் உங்களுடைய அந்தஸ்தும் எந்த வகையிலும் குறையாத அளவுக்கு இந்த மாதம் கடந்து போயிடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது ராசிக்கு 11ஆம் இடத்துல 4 கிரகங்கள் வந்து இப்போது சேர்ந்துருக்கு. ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சூரியன் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு 3, 6, 10, 11ஆம் இடங்களில் வரும்போது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வருவாய் கிடைக்கும். ஏற்கனவே தடங்கலான வருவாய்கள்லாம் கண்டிப்பாக வருங்கிறத தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்துக்கு சூரியன் வந்திருக்கு. போன மாதம் தை மாதம் வந்து 10ஆம் இடத்துல சூரியன் இருக்குது. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த வருவாய் வந்து நமக்கு வந்து சேரலையே அப்படிங்கிற ஒரு கவலை இருக்கும்ல. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது சூரியனுக்கும் செவ்வாயும் நட்பு கிரகமாக இருந்தால் கூட பார்த்திங்கன்னா ரெண்டும் வந்து இடைவிடாமல் ஒரே ராசியில் தொடர்ந்து பயணிக்கிறதுனால பார்த்திங்கன்னா ரெண்டு நெருப்பு கிரகங்கள் ஒன்றோட ஒன்று சேரும்போது இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சூரியனோட தன்மை பாதிக்கப்படுது. செவ்வாயோட தன்மையும் பாதிக்கப்பட்டாலும் கூட சூரியனுங்கிறது இந்த இடத்துல எப்படி பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துலையும் 11ஆம் இடத்துலையும் வரும்போது நமக்கு வரக்கூடிய வருவாயை செவ்வாயோட சேர்ந்ததுனால பாதிக்கப்பட்டதுனால எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய அளவுக்கு வருவாய் வந்திருக்காது. இந்த மாசி மாதமும் பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு வருவாய் வருமா வராதா அப்படின்னு பார்க்கும்போதும் இப்போதும் பார்த்திங்கன்னா அந்த சூரியனும் செவ்வாயோட சேர்ந்து தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கு. இது வந்து மேஷ ராசிக்கு மட்டுமல்ல எல்லா ராசிக்குமே ஒரு பாதிப்பை உருவாக்கும்னா கூட மற்ற கிரகங்களை வச்சு தான் நம்ம சில விஷயங்களில் முடிவு பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ 11ஆம் இடம்ங்கிறது மேஷராசிக்கு பாதகஸ்தானமாக இருந்தாலும் கூட வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய குருவோட பார்வை கிடைக்குது. வக்ர நிவர்த்தியான பிறகு தான் அதுக்கு முழுமையான பலன் கிடைக்குங்கிறதுனால இந்த மாதத்தை பொறுத்தவரை பெரிய அளவுக்கு லாபத்தையும் மனமகிழ்ச்சியும் எதிர்பார்க்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. பட் இதுக்கு நான் சரியான ரிலாக்ஸ்லாம் உண்டு, அதை நம்ம தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். இப்போ எப்படி அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 11ஆம் இடத்துல 4 கிரகங்கள் இருக்குது. அப்போ சூரியன் 11ஆம் இடத்துல இருந்ததுன்னா வருவாயை கொடுக்கணும், இன்னொரு பக்கம் அது பாதகஸ்தானமாக எடுத்துக்கிறோம். அதே போல் ராசியாதிபதியும் ஒரு வாரத்தில் பார்த்திங்கன்னா செவ்வாயும் அதுவும் கும்பத்துக்கு வந்துடுது. ஏற்கனவே பார்க்கும்போது சுக்கிரனும் கும்பத்தில் இருக்குது, புதனும் கும்பத்தில் இருக்குது. அப்போ பார்க்கும்போது 2க்கும் 7க்கும் உரியது. 2ங்கிறது வருவாயை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன், 7ங்கிறது வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய கிரகம். இது ரெண்டுமே போய் பாதகஸ்தானத்தில் உட்காரும்போது வருவாயிலும் சரி, நட்பு விஷயத்திலும் சரி, சுயதொழிலும் சரி, பெரிய அளவுக்கு நமக்கு வருவாய் இல்லாத அளவுக்கு ஒரு நெருக்கடியை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அடுத்தது பார்க்கும்போது 3ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் உரிய கிரகமான புதன். 3ங்கிறது தைரியத்தை கொடுக்கறது, பயணங்களை கொடுக்கறது, முயற்சிகளை கொடுக்கறது. அது 6 அப்படிங்கிறது பார்க்கும்போது வேலை இருக்குது, நமக்கு தேவையான தைரியத்தை கொடுக்கறது, எதிரிகளை எதிர்த்து போராடக்கூடிய அந்த கெப்பாசிட்டியை கொடுக்கறதும் அந்த 6 தான். இதுவும் போய் பாதகஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அதனால் அதுலேருந்தும் பெரிய பலனை எதிர்பார்க்க முடியாது. இப்படி 4 கிரகங்களுக்கு மேலே உட்கார்ந்தால் கூட இன்னொரு பக்கம் பார்க்கும்போது குருவோட பார்வை இதுக்கு கிடைக்குது. வக்ரம் பெற்றிருக்கிறதுனால முழுமையான பலன் வந்து அதுக்கு கிடைக்கலன்னா கூட பெரிய அளவுக்கு பாதிப்பையும் கொடுக்காது, பெரிய அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லதையும் எதிர்பார்த்துட முடியாது. ஆனால் இன்னொரு விஷயம் நமக்கு பார்க்கும்போது ஒரு தெளிவான பலன் வந்து நம்ம மேஷராசிக்கு கிடைக்குது. குறிப்பாக மேஷராசிக்கு பார்க்கும்போது இந்த பண வருவாய் அப்படின்னு பார்க்கும்போது மாதத்தோட பிற்பகுதி, அதாவது வந்து 2 வாரம் முடிஞ்சு 3வது வாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துக்கு போகுது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு 2க்கும் 7க்கும் உரிய சுக்கிரன் 6, 8, 12ஆம் இடங்களில் போகும்போது அந்த இடத்தில் இருக்கும்போது உங்களுக்கு தேவையான பணத்தை கண்டிப்பாக எங்கிருந்தாவது உங்களுக்கு கொடுத்து விடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதனால் மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரையில் மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுக்கு தேவையான பணம் வந்து எங்கிருந்தாவது வந்து சேர்ந்துடும். அதுவும் எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாலாம் வராது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்தாலும் உங்களுக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு வந்துடும். சில நேரங்களில் பெரிய பணங்களும் வருங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதையும் கடந்து இன்னொரு விஷயத்தை பார்க்கும்போது ஏற்கனவே உங்களுக்கு சனி வந்து 12ஆம் இடத்துல இருக்குது. சனி 12ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு வகையில் நமக்கு சிறப்பு தான். எப்படின்னா கெட்டவன் கெட்டிடில் அப்படின்னு ஒரு வகையில் சிறப்பு. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது ஏழரை சனியோட தொடக்கம் மேஷராசிக்கு இருக்குது. என்னதான் பார்த்தா கூட இந்த சனியோடு சுக்கிரன் சேரும்போது சுக்கிரனுக்கும் பலம் அதிகரிக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சனிக்கும் பலம் அதிகரிக்குது. இது 12ஆம் இடம்ங்கிற ஒரே காரணத்தினால பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல சுக்கிரனுக்கு அவ்வளோ வலிமை அதிகம். ஜென்ரலாக நம்ம சொல்லுவோம் இல்லையா, சுக்கிராச்சாரியார் வந்து 6, 8, 12ஆம் இடங்களில் மறைவிடங்களில் இருக்கும்போது அதுக்கு ரொம்ப வலிமை அதிகம். ரெண்டாவது வந்து சுக்கிரனுக்கு அது பகைஸ்தானமோ பாகஸ்தானமோ கிடையாது. சுக்கிரன் வந்து அந்த இடத்துல உச்சம் அடைவதனால மேஷராசிக்காரர்களை பொறுத்தவரை பணம் வந்து பல வழிகளில் வந்து சேரும். இன்னும் சொல்லப்போனால் அது ஒரு இரட்டை ராசிங்கிறதுனால 2 மடங்காக அவர்களுக்கு தேவையான பணம் கிடைக்கும். மாதத்தோட முதல் 2 வாரம் பெரிய போராட்டமாக இருந்தால் கூட மாதத்தோட பிற்பகுதி வந்து அவர்களுக்கு தேவையான பணம் வந்து கண்டிப்பாக வந்து சேரும். மன மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்களுடைய கமிட்மெண்ட் எல்லாம் இந்த மாதம் கிளியர் பண்ணுவீங்கிறதுல எந்த வகையிலும் சந்தேகம் இல்லை. இது எல்லாருக்குமான பொதுவான பலனாக இருந்தால் கூட மேஷராசிக்கு 12ஆம் இடத்துல வர்றது வந்து ஒரு சிறப்பான பலனாக நம்ம பார்க்கலாம். இந்த பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் நீங்கள் வந்து முனீஸ்வரனை வந்து வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த பலன் கூடுதலாக கிடைக்கும். நெருக்கடியான பலன்கள்லாம் கிட்டத்தட்ட உங்களுக்கு விட்டு விலகுவதற்கும் ஓரளவு நல்ல வாய்ப்பு இருக்குது. என்ன நேயர்களே, மேஷராசிக்கு மாசி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். ரிஷப ராசிக்கு மாசி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.